Welcome back GFM, how are you all and assalamu alaikum and good morning. So first of all, yes, so இந்தியாவுக்கு வந்து ஃபேஸை காட்டி வீடியோ போடுற ஃபஸ்ட்டு வீடியோ இதுதான் நினைக்கிறேன். அதாவது இந்த வாட்டி, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ எஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பற்பல விஷயங்களில் ஒரு சூப்பரான விஷயம் வந்து ஒரு பண்ணியிருக்கிறோம். அது என்னன்னு சொல்லி உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். சம்திங் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சென்னையில் இருக்கும்போது வந்து ஜொமேட்டோ வந்து ஓட்டியிருந்தோம். அங்கேயும் ஃபுட்டு டெலிவரி ஓட்டி ஓட்டி பழகிருச்சு. அதாவது சவுதியில் சொல்கிறேன். ஸோ இப்போ இங்கேயும் வந்து நம்ம ஃபுட்டு டெலிவரி தான் ஓட்ட போகிறோம். வாங்க, அண்ணன் வந்து மேபி வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ எஸ், இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறாரு அண்ணனும். சூப்பர் அப்போ. ஸோ எஸ், அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணனோட பேரில் ஜொமேட்டோ ஐடி வந்து ஜஸ்ட் நேற்று நைட்டு அப்படியே கிரியேட் பண்ணோம். ஸோ அது வந்து கிரியேட் ஆயிடுச்சு. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி ஜொமேட்டோ வந்து ஓட்ட போகிறோம். ஸோ கிக்ஸ் வந்து புக் பண்ணி வச்சுருக்கோம். ஆக்சுவலாக எத்தனை மணிலேருந்து? 10 to 3 மணி வரைக்கும் இல்லை? ஆமாம், 10 to 3 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிக்ஸ் புக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பார்க்கலாம் எப்படின்னு. நம்மளோட வெப்சைட் பாருங்கள், தூசி பிடிச்சி கொஞ்சம் நிற்கிது. இது வந்து கொஞ்சம் வாட்டர் வாஷ்லாம் பண்ணி இதை வந்து திருநெல்வேலிக்கு அனுப்ப போகிறோம். அண்டு நம்ம செல்லக்குட்டியை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவாக வாட்டர் வாஷ்லாம் பண்ணி சென்னைக்கு நம்ம போயிருப்போம், பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் வந்து பார்த்துட்டு கேட்டார், அப்புறம் வண்டி எப்போ ப்ரோ எடுத்தீங்க? நான் சொன்னேன், எடுத்து 10 மாதத்துக்கிட்ட ஆகிறது ப்ரோ. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, இப்போ தான் நேற்று முந்தானத்து எடுத்த மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை 10 மாதம் ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லி சொன்னோம். எஸ், இன்ட்ரெஸ்டிங். சார் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 3 மணி வரைக்கும் புக் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் இப்போ என்ன சொல்லுது, முக்கியமான இடத்துக்கு போக சொல்லியிருக்குமே 3 மினிட் அவே அப்படின்னு இங்கே போய் நிற்க சொல்லுதுல. ஏன்னா நம்ம இங்கே இருக்கோம் கைஸ். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஏகேடி கிட்ட தான் போய் நிற்க சொல்லுது. அதனால் நம்ம சூப்பர் பிஸ்ட்ரோ கிட்ட தான் போக சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
இங்கே என்ன இங்கே காமிக்குது நவுத்த நவுத்த இது
சூப்பர் பிஸ்ட்ரோ இங்கே எங்கெல்லாம் போய் நில்லு அப்படிங்குது. ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் பிஸ்ட்ரோ கிட்ட போய் நின்றுக்கலாம். இது நமக்கு ஆல்ரெடி மேப்பு தெரியும், இது எதுக்கு போட்டுக்கிட்டு வீட்டுக்கிட்ட தான் இந்த ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குது. ஸோ இந்த 3 மணி வரைக்கும் ஓட்டினா எவ்வளோ இன்கம் கொடுப்பேன்னா?
டைம் போயிட்டுருக்குது இப்போதைக்கு. Complete minimum 15 minutes வந்து 29 மினிட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டு.
ஸோ ஓகே, போவோம் நம்ம. இன்றைக்கி அது என்னென்ன ஆர்டர் வருது, எங்கெங்கே வருது, அதில் எத்தனை பேர் நம்மளை வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்படி கண்டுபிடிச்சாங்கனாலும் அதை நான் வீடியோ ஷூட் பண்ணுவேன்னா இல்லைன்னு தெரில. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜிப்பேன், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட் ஆர்டர் வந்திருக்கு சூப்பர் பிஸ்ட்ரோ ரெஸ்டாரண்ட்லேருந்து. ஓ my God. உள்ளே பார்த்தாங்கடா ப்ரோ எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க. நான் தான் ப்ரோ டொமேட்டோ பட்டர் அப்படின்னு சொன்னால் என்ன நினைக்க போகிறாங்கன்னு சொல்லி தெரியல. ஸோ சூப்பர் பிஸ்ட்ரோக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து நம்மளுடைய பிக்கப் வந்து எடுத்துகிட்டு கிளம்புவோம் நம்ம. வாங்க, வண்டி ரோடெல்லாம் கிராசிங்லாம் பார்த்து பண்ணணும் ஜிஃபேம். நீங்களும் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க. இந்த சூப்பர் பிஸ்ட்ரோவில் முட்டை மிட்டாய் ஆல்சோ அவைலபிள். வாங்கோ, உள்ளே போயிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு சர் சர்னு வருவோம். ஆர்டர் ரெடியாப்பா? இல்லை கைஸ், ஸோ நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். இன்னும் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிற மாதிரி தெரியவில்லை. ப்ராசஸ் ஸ்லோவாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜொமேட்டோவில் சேர்ந்தாச்சு. உங்கள் கடை தான் ஃபஸ்ட் ஆர்டர் வந்திருக்கு. ஆமாம், இல்லை சரி சும்மா ஜொமேட்டோ ரெஜிஸ்டர் பண்ணுவோன்னு சொல்லிட்டு போட்டோம் நேற்று. சரி டைம் பாஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு போட்டால் நம்ம கடை தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. ஃபஸ்ட் ஆர்டரே தான். நானும் சரி உள்ளே அப்படியே தள்ளிட்டு போகலான்னு நினச்சேன். திடீர்னு ஓலாவில் தானே வந்துச்சு. சரி தூக்கிட்டு ஓடுவோம் அப்படின்ட்டு. சீக்கிரம் பேக்கிங் பண்ணுங்க, பேக்கிங் பண்ணுங்க சீக்கிரம். நல்ல பேர் வாங்கணும் ஜொமேட்டோவில்.
ரெடி போடலாம், ரெடி போடலாம் ப்ரோ.
ரெடியா? ரெடி ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
ஆயிடுச்சுன்னா போடுங்க. ஆ போடுங்க. ரெடி கைஸ், ரெடி போட்டாச்சு. அங்கே பாருங்க வந்துருச்சு.
Western market.
என்ன ஓகே பிக்கப்னு கொடு. ஹாப்பி பை கொடு. ஆ சூப்பர் கைஸ், ஆர்டர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம எடுத்துகிட்டு கிளம்பலாம்.
நம்ம கஸ்டமர் லொகேஷன் போயிட்டு தான் ரீச் கொடுக்கணும்.
ஆமாம், ரீச் ட்ராப் அப்படின்னு. இப்போ மேப்பு கொடு.
இங்கே வித்தியாசமாக இருக்குது. ஆனால் அங்கே சவுதியோட இல்லை அப்ளிகேஷன் சேலம் மெயின் ரோட்டில் போய் சேலம் மெயின் ரோட்டில் தான் காமிக்குது.
எங்கே வருது இது? எங்கே வருது லொக்கேஷனு?
Okay bro, thank you.
Okay, thank you bro. Guys, நம்மளோட ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணியாச்சு. ஸோ செம ஹாப்பி. Let go. Juice கீஸ்லாம் இருக்குது, எல்லாம் பக்கா தானே கட்டியிருக்காங்க இல்லை?
பாட்டில் பாட்டில்
ஓகே, எல்லாமே பாட்டில் தான் கைஸ். ஸோ வாங்க let's go. So ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம இன்னொரு கஸ்டமர் லொக்கேஷன் வந்து இன்னொரு ஜஸ்ட்டு 1.5 கிலோமீட்டர் சம்திங் தான் இருக்குது. நம்ம வந்து இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட கிளம்பி வந்து மகாலட்சுமி தேட்டர் இருக்குல்ல, அது வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே பூந்துட்டோம். அது வழியாக உள்ளே பூந்து அப்படியே இப்போ சேலம் மெயின் ரோட பிடிக்க போகிறோம். ஸோ பிடிச்சிட்டு இப்படி போவோம். இது ஏன்டா இப்படி ஆனில் வச்சிருக்கேன் மேப்பை ஃபுல்லாக போடாமல் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா சில சமயம் இன்னொரு ஆர்டர் வரும், ஜாயஸ் மாதிரி தான். ஸோ அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் தூக்க முடியும். ஸோ ட்ரை பண்ணுவோம். பட் இப்போதைக்கு எந்த ஆர்டரும் வரல. ஃபஸ்ட் இந்த 31 ரூபா தான் டெலிவரி கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணுவோம். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்த கட்ட வேலையை நம்ம பார்க்கலாம் ஜிப்பான். ஸோ ஒரு வழியாக சேலம் மெயின் ரோட பிடிச்சாச்சு. அவ்வளோதான், அது அண்ணா நகர் ரோட்டில் தான் இருக்குது. எஸ், ஓகே ஜிஃபாம், வாங்க பறக்க ஆரம்பிக்கலாம். இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு எதனா டிப்ஸு கிப்ஸு கிடச்சதா இல்லையான்னு சொல்கிறேன் வாங்க. ஜிஃபாம், so our first delivery was completed. இந்த அண்ணா நகரில் இருக்கிற இந்த ஒரு பில்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்து முடித்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த ஆர்டருக்கு வெயிட்டிங்க. இன்னும் அடுத்த ஆர்டர் எதுவும் வரல. You are in high order area அப்படின்னு உங்களுக்கு பாப்பா போகுது, வரப்போகிறதுன்னு நினைக்கிறேன் ஆர்டரு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டு ரோட்டை கிட்ட போயிட்டு ஒரு டீ கடை கீ கடை இருந்தால் அந்த பக்கம் ஓரமாக நிற்போம். அடுத்த ஆர்டர் வந்துச்சுன்னா தூக்கிட்டு பறக்கலாம். 34 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்த இதை பார்க்கலாம் வாங்க. இது நம்ம ரெகுலராக பண்ணலாமா வேணாமான்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நம்ம பண்ணுறதுல இருக்குது. ஓகேவா? Let's go. So இப்போதைக்கு எந்த ஒரு ஆர்டர் இன்னும் வர்ற மாதிரி தெரியல. அதனால் நம்ம மாமியாரோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விட்ருக்கோம். அது ரெடி ஆகிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம். ஸோ அவனை இருங்க, எவ்வளோ நல்லா டிம்கி தெரியுமா அவன் காமிச்சிக்கிட்டு இருந்தான். நேராக போவாருங்க. ஏய் ஏய், இங்கே வர்றா இங்கே வர்றா, யாருப்பா கடையில், யாருப்பா கடையில்? என்னப்பா ஒருத்தனை கூட காணோம். ஐயோ, என்ன அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே காணோம்.
ஐயா காணும்.
ஸ்கூட்டி எங்க? இல்லை எங்கேயாவது தள்ளி கூட போட்டு நிப்பாட்டி வச்சுருப்போம். என்னடா இது?
பாட்டு
ஸோ சுவையான சத்தான தெம்பான உணவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் அல்டிமேட்டில். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட்டோம் ஜஸ்ட் ஒரு 10 10 ரூபாய்க்கு. ஒரு ஆர்டர் தான் வந்துச்சு, அடுத்த ஆர்டர் இன்னும் வரவே இல்லை. அதனால் அப்படியே இப்போ வெயிட்டிங்கில் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆளுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு மட்டும் வாங்கியிருக்கோம். நான் சைடிஷ் கொடுங்கண்ணா. ஓகே, சைடிஷ் வாங்கிக்குவோம். நெல்லிக்காய் அது இதெல்லாம் வச்சுருக்காங்க. செம ஹாப்பியாக இருக்குது. வாங்க. ஓகே கைஸ், ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டே மறுபடியும் வந்துட்டோம். எதுக்காகடா இப்போ வந்த அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆர்டர் இன்னும் அதில் வர மாதிரி தெரியல. அப்படியே ஆன்லேயே தான் லாகின்லேயே வச்சிருக்குது. சரி, நான் இது முக்கியமான ஜோனுன்னு சொன்னிச்சு கேட்டி நம்ம வீடெல்லாம் முக்கியமான ஜோனில் தான் இருக்குது. நல்ல வேளை அதனால் தப்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா நீ ஜோனுக்குள்ளே போ அப்படின்னு சொல்லுவோம். பட் நம்ம இருக்கிற ஏரியா ஃபுல்லாமே வந்து முக்கியமான ஜோன் தான். ஏன்னா இங்கே ஏகப்பட்ட ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே வந்துருச்சு. இப்போ ஏன் வீட்டுக்கிட்ட வந்தேன்னா, நம்மளோட வண்டி வந்து நேற்று பிளாகில் சொல்லி இப்போ சேலுக்குன்னு. ஸோ வண்டியை காட்டுறதுக்காக தான். ஸோ நம்ம ஆட்டோ இங்கே தான் நிற்கிது. வாங்க உங்களுக்கு காட்டுறேன் நம்ம ஆட்டோவை. ஸோ வந்து இது நம்ம வந்து ஒரு 1.80 1.75 இப்படி வந்தால் கொடுத்தலான்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக பண்ணி வச்சுருந்தோம். ஸோ வண்டி எல்லாம் பெயிண்ட் பண்ணி எஃப்சிக்காக பாருங்கள் புது கவர் போட்டு சும்மா தூசி அண்டுது. நான் டிரைவருங்களை நம்பி கொடுக்கவும் முடியல, கண்ணா பின்னான்னு வண்டி அடித்து இது பண்ணுறாங்க. அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வண்டி வந்து சேலுக்கு இருக்குது. Final and final, final and final 1.60, 1.55 final to final. Ready கேஷோடு வந்தாங்கன்னா கொடுத்துடலாம். இஎம்ஐ பண்ணணும்னா ரெடி, நீங்கள் எங்கேனாச்சும் இஎம்ஐ பண்ணிக்கோங்க. கள்ளக்குறிச்சிலேருந்து வாங்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெட்டர். வண்டி உள்ளேருந்தெல்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா top to bottom FC insurance எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. சீட் கவர் அது இதுன்னு எல்லாம் போட்டு பக்காவாக வச்சுருக்கு. வண்டியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் மேலே இந்த கவர்லாம் இருக்குது. ரெயின் கவர்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் புதுசாக. அங்கே பாருங்கள், இதில் பார்த்தா தெரியும், கிட்ட வந்து காட்டேன். இதில் பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு புதுசு இருக்குன்னு. இது கூட தூசி அண்டலைன்னா பார்த்துக்கோங்க. எல்லாம் எஃப்சிக்கு கரண்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மிரரை பற்றி கவலைப்படாதீங்க, இது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காகவே வைப்ரேஷனாக லூஸ் ஆகிடுச்சு. நான் புதுசு சொல்லியிருக்கேன், ஜஸ்ட்டு 150 ருபீஸ் தான் ஒன் சைடு. அதை நான் மாட்டி கொடுத்துட்றேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஒர்க்கிங் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. எதையுமே நீங்கள் வந்து எடுத்து மாட்டணும் இல்லை. பேட்ரி ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதம் முன்னாடி நான் சவுதி போகும்போது புதுசு நான் வந்து மாற்றிட்டு போனேன். எடுக்கிறவங்களுக்கு ஒரு ரூபா செலவில் டீசல் போட்டு டேரெக்டாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வியாபாரத்துக்கு போயிட்டு தான். DO ஃபார்ம்லேருந்து எல்லாமே எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் கையெழுத்து போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். வந்தீங்கன்னா பணத்தோட நேராக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிட்டு ஆர்டிஓ முன்னாடி ஒரு சைனை போட்டு வந்துட வேண்டியதான். அப்படியே வாங்க, இப்போ கட் பண்ணிவிட்டு நம்மளோட கார் வந்து காட்டுறேன். ஸோ அது வந்து சேலுக்கு இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்பொழுது தான் இரண்டாவது ஆர்டர் வந்திருக்கு. கார் நம்ம ஆட்டோவுடைய ரிவ்யூ எடுத்துகிட்டு சரி நம்ம காரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர் அப் பண்ணலாம், உங்களுக்கு காட்டலாம். ஸோ ஃபார் சேலுக்கு இருக்குன்னு இப்போதைக்கு அப்படியே பக்கத்தில் நிப்பாட்டேன், சும்மா காட்டிட்டு போவோம். So this is our Honda Accord. So இது ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு இருக்குது, மின்ட் கண்டிஷனில் பக்காவாக. ஆனால் MH registration. So அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2.30 ஃபைனலாக வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லக்ஸரியான ஒரு காருங்க, ஹைலி மெயின்டைன்டு காரு, எந்த ஒரு இஷ்யூஸுமே அதில் கிடையாது.
இன்ஜின் வைஸ் பொறுத்த வரைக்கும் சுத்தமாக ஒரு எக்ஸ்ட்ரா நாய்ஸோ அதுவோ எதுவுமே இல்லை. ஒரு கம்ஃபர்ட்டுக்கு பேர் போன வண்டிங்க. ஹோண்டா அக்கார்டை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அக்கார்டில் வரவங்களுக்கு. அண்ட் குறிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாலே மாடிஃபிகேஷன் தாங்க. மாடிஃபிகேஷன் பண்ணாலே வண்டி அப்படி இருக்குங்க. ஓகேவா? ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு நான் காட்டுற வண்டி இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு. இப்போ எங்கடா போகிறோம்னா மறுபடியும் அகைன் நம்மளோட செகண்ட் ஆர்டர் சூப்பர் பிஸ்டோலேருந்து தான் வந்திருக்கு. ஸோ இப்போ அந்த சூப்பர் பிஸ்டோலேருந்து செகண்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு மறுபடியும் எந்த பக்கம் வரப்போகுதுன்னு தெரில, போனால் தான் தெரியும். ஸோ அதை நம்ம போயிட்டு எடுத்து பார்த்துட்டு குடு குடுன்னு வருவோம். அவர் முழிப்பார், முதல் ஆர்டரையும் வந்தால் எடுத்தா ரெண்டாவது ஆர்டரையும் வந்தால் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு. எனிவே, ஸோ சூப்பர் பிஸ்ட்ரோ போகிறோம், எடுக்கிறோம், மறுபடியும் எங்கன்னு சொல்லி பார்க்கலாம் கஸ்டமர் லொக்கேஷனு. ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஏகேடி கிட்ட இருக்கிற சூப்பர் பிஸ்ட்ரோலேருந்து அண்ணா நகர் போகணும். ஸோ இப்போ இந்த ஆர்டர் எங்கன்னு தெரில. இதுவும் வந்து 37 ருபீஸ், அது வந்து 34, இது 37 கொடுக்குறான். அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் தூரமாக தான் இருக்கும். ஒரு 4 5 5 to 6 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். Let's try எங்கே வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ஜிஃபேம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து வரப்போகுது ஜிஃபேம். ஜிஃபேம், ஸோ ஒரு வழியாக சூப்பர் ஸ்டோர்லேருந்து ரெண்டாவது எடுத்தாச்சு. இது எங்கே ராஜா நகர் கிட்ட போகுது, இது வேற எங்கேயோ போகுது. கைஸ், ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததும் சூப்பர் பிஸ்டோலேருந்து எடுத்தாச்சு. ஸோ எங்கே வருது?
Salem main road.
அதே தான் போகுது, அண்ணா நகர் கிட்ட தான் போகுது. போ, அதை தாண்டி போகுது இந்த வாட்டி.
Anna Nagar போகுது.
அங்கேயே தான் போதா? 3.2 தான் போ. கைஸ், ஸோ நம்மளுக்கு 3.2 நேராக அங்கே தான் போகுது. வாங்கோ, குடு குடு என்று ஓடுவோம்.
ஓ, ராஜா நகர், எம்ஆர்எம் நகரோ? இல்லை, சேலம் மெயின் ரோடு காமிச்சு.
இருக்கலாம். இல்லை இல்லை, சேலம் மெயின் ரோடு வரைக்கும் போகுது. இதுவும் கிட்டத்தட்ட அங்கே தாங்க போகுது. காலையில காமிச்சது வந்து 4 கிலோமீட்டரு, இது வந்து 3.2 கிலோமீட்டர். இருந்தாலும் டிஸ்டன்ஸ் பெரிய அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. இது யார் ஆட்டோ? அத்துல் தானே? அத்துல் இல்லை, அபய். கைஸ், ஸோ செகண்ட் ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். வாங்கோ, இவங்களாவது டிப்ஸ் கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். ஃபஸ்ட் ஆர்டர் டிப்ஸ் கொடுக்கல, ரெண்டாவது ஆர்டராவது டிப்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம். வாங்க ஜிஃபேம். செகண்ட் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எத்தனை ரூபாய்? வெளியேடு வெளியேடு, டப்பா காட்டு. 37 ரூபா.
37.
ஆனால் கையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேஷே வாங்கிட்டோம். இப்போ வெளியே வந்து வாலெட்டில் பாரு. இல்லை இல்லை, இந்த டிப்ஸா அது இங்கே எங்கேயோ காட்டிச்சே காசு இருக்குன்னு. எங்கே காட்டும்?
இங்கே காட்டும் 551.
71 ரூபாய். ஆனால் ஓ, additional cash limit.
இங்கே இதுதான். ஓ, deposit amount 125 to get avoiding block.
நீ அந்த 125 பண்ணி ஆகணும்.
அந்த 20 அது இருக்கே இருக்கணும்.
உன் காசு போவ 125 பண்ணிடுங்கிறான். கைஸ், 200 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கேஷாக கொடுத்துட்டாங்க கஸ்டமர்.
இங்கே 750 ரூபா இருக்கணும் எப்பயுமே.
காமாட்சி அடகு கடையில் கொடுத்தாச்சு. நம்ம நின்னாச்சு. அந்த கடைக்கு மேலே பாருங்க, அப்படியே ஃபயர் விட்டு கேரண்டட் ஆர்டராம். நின்று பார்க்குறோம் இப்போ இவன் கேரண்டி ஆர்டர் கொடுக்குறானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இதை பற்றியா மைக்கு உன் இதில் மாட்டிகிட்டு இருக்கு, அதான் பார்த்தேன். ஆமாம், வா, எதுக்குடா கர்மம் பிடிச்சவனுங்களா இப்படி ஆர்டரை போட்டு, ஐயோ ஆரன்னு போட்டு சாவடிக்கிறானுங்க.
காதுகிட்டே பொய்யின்னு அடிச்சிச்சு. கைஸ், ஸோ மூணாவது ஆர்டர் வந்துருச்சு. 20 ருபீஸ்க்கு 15 ரூபா டிப்ஸ் வேறு. அப்போ 35 ருபீஸா? சூப்பர். 35 ருபீஸ்க்கு வந்து நம்ம கிரில் லேண்டுன்னு சொல்லி கள்ளக்குறிச்சி பஸ் வெளியே வர இடத்துல அந்த இடத்துல இருக்குது. அதை போய் பிக்கப் பண்ண போகிறோம். பாவம் போலீஸ்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்கிறார்கள். இப்போ நம்ம போயிட்டு தேர்ட் ஆர்டரை பிக்கப் பண்ணுவோம். பிக்கப் பண்ணிவிட்டு குடு குடுன்னு ஓடுவோம். போயிட்டு இதையும் இப்போ கொடுத்துட்டு வருவோம். அதுக்கு முன்னாடி இங்கே உள்ள மீன் மார்க்கெட் இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து மீன் வாங்கிட்டு இருந்தேன். ஆர்டர் வந்துச்சா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அவங்கள்ட்ட சொன்னா அக்கா க்ளீன் பண்ணி வைங்க, அங்கேயே வைங்க, நான் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் நம்ம காருக்கு வேறு கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வேறு பார்த்துட்டு நம்ம பட்ஜெட்க்கு வந்தாங்கன்னா கோட் பண்ணி வண்டியை முடிச்சு விட்ருவோம்.
எங்க
அப்படி முடியாத பட்சத்துக்கு ஓ இந்த சைடு பார்த்துட்டே போ, அங்கே தான் இருக்குது. இந்த ஆரஞ்சு கலர் போர்டு மாதிரி தெரியுதுல, அந்த இடத்துல வேற தெரியுதா?
சிவப்பு என்ன ஜொமாட்டோவே வந்திருக்கு.
இந்த சோப்பு கலர் போர்டு பக்கத்தில் அதே தான். எல்லாண்டு ஜொமேட்டோ இங்கே இருக்குன்றத போர்டு வச்சிருக்காங்க.
ஆர்டர் ஆன்லைன் ஆர்டர்.
அப்படி கைஸ் கிரில் லேண்ட் வந்தாச்சு, வாங்க போகலாம். இப்போ நம்ம எடுத்துக்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கிரில் லேண்ட்லேருந்து எடுத்தாச்சு. ஸோ இவங்க வந்து இப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, பார்த்த உடனே அப்படியே நமக்கு வந்துட்டு அப்படியே ஆச்சரியமாக போச்சு. என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? தலைவன் கையில் கொடுத்துட்டு பிக்கப் பண்ணுங்க பிக்கப் பண்ணுங்கன்னு சொன்னதும் எனக்கு நம்ம ஊரில் சவுதியில் பங்காளி சொல்லுவாங்களே, பாய் பிக்கப் போகிறோம் பிக்கப் போகிறோம் அப்படிம்பாங்க. அந்த பிக்கப் போகிறோன்றது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
இல்லை இவங்கெல்லாம் ஓவரா இல்லை,
500 மீட்டர் தானா?
எங்கேயோ பின்னாடி தான் எங்கேயோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்,
இது தப்பா ஹோட்டலே திரும்ப திரும்ப ஓப்பன் ஆகுது.
ஹோட்டல் ஓப்பன் ஆகுது.
இல்லை ரீச் ட்ராப்னு வந்துருச்சு.
ஆ ஓகே பண்ணு. ஆடா பாவிங்களா, இதுக்கு ஏன்பா கொஞ்சம் நடந்து வந்து வாங்கியிருக்கலாம்.
புரியல.
சரி போங்க. இந்த விஜய் ட்ராவல்ஸு இந்த இங்கன்னா ஜூம் போட்டால் உங்களுக்கு கிரில் லேண்டு தெரியும் பாருங்க. எங்கேயா கிரில் லேண்டு? இங்கே பாருங்க, இதோ பாருங்க கிரில் லேண்டு. அப்படியே விஜய் ட்ராவல்ஸு. அநியாயத்தின் உச்சக்கட்டத்தில் இருக்கிறார்கள் நம்ம ஊருக்காரர்களும். இறங்கி கொஞ்சம் நடந்து போயிருந்தால் வேலை நடந்திருக்கும். I think so. எதனா ஜொமேட்டோவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இது சொல்லுவாங்கள்ல, ஆஃபர் கூப்பன் எதனா இருந்திருக்கும், அதனால் ஆர்டர் எதுவும் பண்ணிட்டாங்க போல். எனிவே ரியலி ஹாப்பி. ஒரு 20 ருபீஸ் 15 ரூபா டிப்ஸு, 20 35 ருபீஸ் கிடச்சிருச்சு போதும். பின்னாடி தான் மீன் மார்க்கெட் இருக்குது, அதையும் இப்போ எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. மீன் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு.
அடிக்குது
என்னாச்சு?
அடிக்குது அடிக்குது.
அடிக்குதா? எங்கே அடிச்சிச்சு?
படிச்ச மாதிரியே இருந்துச்சு.
வாங்க நம்ம மீன் ரெடியாக இருக்கும், போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்துடலாம். ஜெயிப்போம். அப்படியே பஸ் ஸ்டாண்டு, அப்படியே மீன் மார்க்கெட்டு. எப்படி சூப்பரில்? ஒரு வழியாவது பார்த்தீங்கன்னா வாக்க கொய்யால போ எடு வண்டியை.
என் பேர் லேக்கு
கைஸ் நாலாவது ஆர்டரா இது?
4.
நாலா அஞ்சா? நாலு. 37 ரூபா இந்த ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைத்து உள்ளது. இந்த வாட்டி எங்கேருந்து எடுத்துருக்கோம்னா நெல்லை கருப்பட்டி காப்பிலேருந்து வந்திருக்குது. ஸோ வாங்கோ இதை எடுத்துகிட்டு போவோம். ஆக்சுவலாக மீனை வாங்கிட்டு மீன் வாங்கிட்டு ஆக்சுவலாக நம்ம வீட்டு பக்கம் நோக்கி கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பார்த்தோன்னே ஆர்டர் வந்துச்சு, அதனால் ஓட்டுறோம். ஏன்னா கள்ளக்குறிச்சிக்குள்ளே ஆர்டர் நமக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்ல இதன் மூலியமா.
தெரிஞ்சா நம்ம பீக் ஹவர்ஸ் என்ன என்ன அப்போ மட்டும் ஓட்டலாம்.
பீக் ஹவர்ஸ்லாம் என்ன இதுதான். ஆனால் பீக் ஹவர்ஸ் இதுதான் மெயின், 12 to 3 தான் பீக் ஹவர்ஸ் ஜிஃபம்.
இதான் பீக்.
ஸோ இப்போ இதை போய் கம்ப்ளீட் பண்ணிட்டு போகலாம் வாங்க. ஏமப்பேருங்க, ஐயோ வாங்க ஏமப்பேர் போயிட்டு வருவோம். இதையும் போய் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். இப்படியே பண்ணிட்டுறா, உனக்கு ஒரு நாள் இருக்குது இருறா. நீ வந்து ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க ஐஷோ.
வா கைஸ், அகைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டியை வந்து சார்ஜிங் ஸ்டேஷனில் போட்டு சார்ஜிங் ஏற்றிட்டு இருக்கோம். இப்போ ஏன்டா ரிட்டன் வந்துட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாலாவது ஆர்டர் முடிச்சதோடு இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன, ஆஹா என் புள்ள வேறு பின்னால் இருந்து பார்க்குமே. நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பின்னாடி தெரியுதா, ஃபஸ்ட்டு பால்கனி அதுதான்.
ஆனால் இதில் போட்டிருக்காங்க கிக்ஸ் 95, கிக்ஸ் அர்னிங் 95னு போட்டிருக்கு.
ஸோ இப்போ வந்து
இது என்னன்னு தெரியல.
இந்த கிக்ஸ் ஒரு 12 to இந்த 3 மணி வரைக்கும்.
அதான் 12 to 3 ஆக போகுது இல்லை, நான் ஆன்லைனில் தான் இருக்கேன்.
அதான் ஒரு மணி நேரத்துக்கு 35 ரூபா 32 ரூபா சம்திங் ஏதோ கொடுத்தான்ல, அதை கனெக்ட் பண்ணால் 90 ரூபா தானே சம்திங் வருது. கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கிட்ட போகிறோம். அண்ட் சொன்ன மாதிரி தஞ்சாவூர்லேருந்து கஸ்டமர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு போயிட்டு நம்ம வண்டியை காமிச்சிட்டு வருவோம் வாங்க. அவங்க ஆக்சுவலாக சாப்பிட போயிருக்காங்க. ஸோ நம்ம வண்டியை கொஞ்சம் திறந்து தூசி தட்டி வைப்போம்.
நல்ல கை வையன் போட்டு போவோம் விரட்டுற மாதிரி இருக்காது. நான் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒரு மாதம் எவ்வளோ ஆயிடுச்சு. அடி அடி ஆல்ரெடி அங்கே ஒரு வண்டி, இது ஒரு வண்டி, அப்படி இப்படின்னு இவன் இல்லைப்பா, எல்லாருக்கும் ரெண்டு வண்டி சொன்னாங்க. அது கொடுத்தாங்க நமக்கு எப்படியோ நான் வண்டி வாங்கினா 25,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். 25,000 வண்டி வித்தாலே நமக்கு கரெக்டாக இருந்தால் ஒரு 4-4 ரூபாய். அதனால தான் நிப்பாட்டி ஓகே ஆயிடுச்சுன்னா அந்த கமிஷன் சொல்லி அவங்க நிறைய பேர் தமிழ்நாடு வரைக்கும்.
ஓகே ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா welcome back to another day. ஆமாம், அடுத்த நாள் வந்து கிட்டத்தட்ட வந்துருச்சு. ஸோ எஸ், நம்ம வந்து அதில் சொல்லியிருப்போம், வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆள் வந்துட்டாங்க தஞ்சாவூர்லேருந்து, கிட்டத்தட்ட அட்வான்ஸ்லாம் போட்டாங்க, ஃபிக்ஸ் எல்லாமே பண்ணிட்டாங்க. பட் இங்கே ஒரு சின்ன சொதப்பல் என்னன்னா, வாங்க வர்றதுக்கு என்ன சொல்கிறாங்க, ப்ரோ நான் இப்போ வந்துட்டு இருக்கேன், எனக்கு கையோட எனக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்க, அப்போ தான் எடுத்துகிட்டு போவோம் அப்படிங்கிறாரு. சொன்ன தலைவரே கையோடலாம் ஆகாதுங்க, நேம் ட்ரான்ஸ்ஃபர்லாம் ஒரு 15 நாள் 10 நாளாவது ஆகும் அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு கையோடு வேணும் கையோடு வேணும்னாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து கிராமத்துலேருந்து வந்த ஒரு விவசாயி. ஸோ நம்ம அதை எதுவும் தப்பு சொல்ல முடியாது. அவங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லை, எனக்கு கையோட வேணும் இது அது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், இல்லை கையோட பண்ண முடியாது. ஸோ நீங்கள் பாருங்கள் இப்போ என்ன ஏதுன்னு, இதுக்கு இவ்வளோ கண்டிப்பாக இவ்வளோ டைம் எடுக்கும், 15 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு. டைமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு டைமுன்றது நம்ம கொடுக்கணும் யாருக்காவது. எனிவே, ஸோ ஜொமேட்டோலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டணும், டெலிவரி கண்டினியூவாக பண்ணலாமா? இந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தால் நம்ம டெலிவரி இங்கே வந்து ஜொமேட்டோ எங்கே கள்ளக்குறிச்சிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணி டெய்லி எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் சொல்ல முடியும். ஸோ அது வரைக்கும் எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. ஸோ கார் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு இருக்கிற சின்ன வீடியோ வந்து கிளிப் உங்களுக்கு நான் ஆட் பண்ணியிருப்பேன். இப்போ ஏன்டா காட்டல அப்படின்னா கீழே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்கே தான் உள்ள அந்த பில்டிங்கில் தான் பார்க்கிங்கில் இருக்குது. பட் போய் எடுக்கணும். வண்டி கொஞ்சம் அழுக்காக இருக்குது, கழுவாமல் இருக்குது. வண்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஜின் கண்டிஷன்லாம் வந்து நறுக்குன்னு இருக்கும். ஒரு ரூபாய்க்கு செலவில்லை இன்ஜினை பொறுத்த வரைக்கும். அவுட்டர் லுக் சொல்கிறீங்களா, அங்கங்கே சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும். Because மும்பையில் 2008லேருந்து ஓடி இருக்குது. ஸோ சென்னை மாதிரி ஹெவியான ஒரு டிராஃபிக் மாதிரியான ஒரு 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 பிக்கஸ்ட் மெட்ரோ சிட்டியில் ஓடும் பொழுது பைக் குறுக்க நெருக்க போகும்போது சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும். பட் ஆக்சிடென்ட்லோ பெரிய டென்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ரீபெயிண்ட் அடித்தா கூட போதும் பம்பருக்கு, இல்லை back front and back bumper மட்டும். அதர்வைஸ் வண்டி வந்து போனால் உள்ளேருந்து இன்டீரியர்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது, தரமாக இருக்குங்க. ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். ஏன்னா அவர்கிட்ட இல்லை அப்படிங்கக்குள்ள அப்போ நம்ம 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 ஜி ஃபேம்க்கே நம்ம வித்துடலாம். இப்படி தான் நம்மளோட ஃபோர்டு ஃபியஸ்டா ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன், ஞாபகம் இருக்கா? வாங்கின ரேட்டுக்கே அப்படியே கொடுத்துட்டேன். இது வரைக்கும் அந்த கஸ்டமர் இன்னும் ஃபோன் போட்டு என்ன ப்ரோ இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலை. நானே ஃபோன் அடிச்சு ப்ரோ ரிட்டன் கொடுக்குறதா அந்த வண்டி எனக்கே கொடுங்க ப்ரோ அப்படின்னேன். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, நல்ல வண்டி நான் ஏன் கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த அக்காடி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து மும்பையிலேருந்து தூக்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் எம்ஹெச் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் மும்பையில் இருக்கிற ஒரு அட்ரஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களோட நீங்கள் இங்கே கூட இருக்கலாம், பிரச்சனை இல்லை. வண்டி உங்கள் நம்பி நேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான செலவு என்ன வருமோ நீங்கள் கொடுத்துருங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம். எம்ஹெச் ரெஜிஸ்ட்ரேஷனை நீங்கள் தாராளமாக ஓட்டலாம். என்ன ப்ரோ அதெல்லாம் ஓட்டக்கூடாது பிரச்சனை வரும் அப்படின்னா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. 1 இயருக்கு லீகலாகவே வந்து ஓட்டலாம். அதுக்கப்புறம் நீங்கள் தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் மாற்றிக்கலாம், இல்லைனா ஜஸ்ட் பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன் மாற்றிக்கோங்க. ரொம்ப ரொம்ப செலவு கம்மியாகவே முடிஞ்சிடும். அந்த மாதிரி ஓகேன்றவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வண்டியை வந்து பாருங்கள். கள்ளக்குறிச்சியிலே இருக்கீங்கன்னா எப்போ வேணாலும் வந்து பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை கால் பண்ணுங்கள், செக் அவுட் பண்ணுங்கள் வண்டியை. ஓகேவா? ஸோ ஜொமேட்டோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜொமேட்டோ ரெகுலராக ஓட்டலாமா வேணாமா அப்படின்றதையும் கொஞ்சம் எனக்கு சொல்லிவிடுங்க. வாங்க, என்ன சொல்கிறது, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். G fame, bye.